ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பதினேழு முதல் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசியில் எந்தெந்த, அதாவது கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரிஷபத்தில் சந்திர பகவான், சுக்கிரன் குரு மிதுனத்தில், புதன் கடகத்தில், சூரியன் கேது சிம்மத்தில், செவ்வாய் கன்னியில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். இந்த வாரம் கிரகங்கள் மாறும் இல்லையா? தினக்குள் சந்திரன் மட்டும் மாறுறார். அதாவது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வார இறுதியில் சிம்மம் வரை சென்று, அதாவது ரோகிணியில் ஆரம்பித்து மக நட்சத்திரம் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார் இந்த சந்திர பகவான். மற்றபடி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சர்வ அமாவாசை திதி வருகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தாங்க எங்களுக்கு மூச்சாக இருக்குது, சுவாசமாக இருக்கிறது. சுவாசம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுர் ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த தனுசு ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? ராசிநாதன் ஏழாம் இடத்தில் இருந்து பதினோராம் இடம் ராசி முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இட இடத்தை பார்க்கிறார். மூணாம் இடத்தில் ராகு இருக்கிறார். அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது அப்படின்னு சொல்லணும். இந்த வாரம் எல்லா கிரகமும் நாலில் சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனின்னு நீங்கள் நினைப்பீங்க. சனி வக்ரமாக இருக்கார். அப்போ மூணாம் இடத்தில் இருப்பதாக ஐதீகம். மூணில் ராகு சூப்பர். ராகு மூணில் இருந்தாலே அற்புதம். அப்போ குரு பாறையில் இருக்கிறது இன்னும் அற்புதம். பழம் நழுவி பாலில் விழுந்த கதை.
சுக்கிரனும் குருவும் ஏ ஏழாம் இடத்தில் இருக்கிறார்கள். ஏழுக்குடைய ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த தனம். மற்றபடி எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றன. ஒன்பது கூடிய சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். சூப்பர். அப்போது இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சென்ற வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் இன்னும் சிறப்பாக அமையும். சென்ற வாரம் சூரியன் ஒன்பது கூடையவன் எட்டில் இருந்தார். தந்தைக்கு பிரச்சனைகள், அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னு அப்படி சொல்லணும். தந்தைக்கு இடர்பாடுகள் சொன்னோம், பின்னடைவு அப்படின்னு. ஆனால் இப்போது ஒன்பதாம் இடத்து அதிபதி ஒன்பதில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சூரியன் நல்லா இருக்கார். ராசிநாதன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். அஞ்சுக்குடைய செவ்வாய் பத்தில் அமர்ந்து அஞ்சை பார்க்கிறார். மூணில் ராகு. இப்படி எல்லா கிரகங்களும் ரொம்பவும் ஃபேவரபுளாக இருந்தாக்கா நல்ல பலனை தாங்க கொடுக்க முடியும். காலம் கிரகங்கள் கையில், கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக கோல்டன் பீரியட், அதாவது பொன்னான வாரம் அப்படின்னு சொல்லணும். கோல்டன் வீக்குன்னே சொல்லலாம். இப்போது ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கார் குரு. ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அங்கே போய் குரு உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா, அதுவும் தேவகுரு அசுரகுரு ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க அங்கே. அற்புதமாக இருக்குது. அப்போது சமூகத்திலிருந்து உங்களுக்கு நல்ல பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் அனுசரணையாக இருப்பார்கள். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். பார்ட்னர்ஷிப். இப்படி ஏழாம் இடம் சிறந்து விளங்குகிறது, அற்புதமாக இருக்கிறது. ராசியை குரு பார்க்கிறார். குரு மட்டுமா பார்க்கிறார், சுக்கிரனும் பார்க்கிறார். செவ்வாய் நாலாம் பார்வையாக அஞ்சுக்குடைய செவ்வாய் பத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக கைகூடி வரும். அற்புதமாக இருக்குங்க.
அதாவது இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையில் போயிருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ சங்கடங்களை சந்தித்திருப்பீர்கள். இப்போ அதெல்லாம் கிடையாது. எல்லாமே எல்லா கிரகமும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குதுங்க. எக்ஸப்ட் கேது வத்தார். கேது தான் ஒன்பதுலேருந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குறாரு. மற்றபடி எவ்வரி பிளானட் அதனுடைய பொசிஷன், அதனுடைய நிலை, ஒவ்வொரு பிளானட்டும் ப்ரொடிக்ஷன் கொடுக்குறது உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு செய்யக்கூடிய வேலையாகட்டும் உத்தியோகமாகட்டும் அதில் முழு வீச்சோடு செயல்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லணும். ராசியை ராசிநாதன் பார்த்தாலே ஒரு சிறப்பு. சமூகத்தில் எப்பவும் இல்லாத பேர் இப்போ எப்பவும் இல்லாத நிலை அதை விட இப்போ ஜாஸ்தி. எல்லோராலும் பாராட்டக்கூடிய, புகழ் அடையக்கூடிய, பெருமை பெற மற்றவங்களை வந்து உங்களை பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த இரண்டுக்கும் மூணுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் இது நாள் வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில் இருந்தார். சனி நாளிலிருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, வண்டி வாகனங்கள் செலவு வச்சது, படிக்கிற பிள்ளைகளுக்கு சரியாக படிப்பு கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, சொத்து பத்தில் செலவு, அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவு ஏற்பட்டது. இப்படி பல உங்கள் சுகஸ்தானமே கெட்டு போயிருந்தது. ஆனால் இப்போது அவர் வக்ரம் அடைந்து இருப்பதால் முன்வீட்டு பலனை செய்வார். அதுதாங்க சூப்பர். அப்போ மூணாம் இடத்துல ராகு இருக்கார். மூணுல மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுக்கள் இருந்தால் அளப்பரிய பலனை தருவார்கள்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ராகுக்கு உகந்த இடம் மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம். அப்போ மூணாம் இடத்துல இருக்கார் ராகுன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு நீங்கள் சம்பாதித்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து குருவே ஃபேவரபுள், நல்லா செய்வார். ராசிநாதன் பதினோராம் இடத்தை பார்க்குறார், பொருளாதார மேன்மை கிடைக்க போகுது. மூணாம் இடத்தை பார்த்து முயற்சி எடுக்கிற முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆக போகிறது அப்படின்னு சொல்லணும். இந்த ராகு பகவான் அவர் பங்குக்கு அவர் பெரிய லெவலில் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இது. எடுத்த முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகும். இமாலய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக இது நாள் வரைக்கும் நீங்கள் சாதிக்காத விஷயங்கள் இப்போ சாதிப்பீர்கள். ஏதாவது பெண்டிங்கில் இருந்த விஷயங்கள் கூட இப்போ முடிவுக்கு வரும், சாதிக்க முடியாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்.
இளைய சகோதர சகோதரிகள் கூட உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பார்கள். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலம். இந்த ராகு வந்து ஒரு பிரம்மாண்ட நாயகனுங்க. இந்த உலகத்தில் புது புது கண்டுபிடிப்புகள், புது புது ப்ராடக்ட்லாம் வருது பார்த்தீங்களா, எல்லாமே ராகு தான். பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவர் ராகு. அப்போது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், கம்ப்யூட்டர், லேப்டாப் போன்ற கருவிகளுடைய தயாரிப்பு விற்பனையாளர்கள், அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நாலில் சனி இருக்குது இல்லைன்னு சொன்னோம், நம்ம மூணில் இருக்கிறதாக ஐதீகம், அதனால் ஒரு குறையும் கிடையாது. இருந்த போதிலும் பார்வை பலம் வந்து உங்களுக்கு எங்கே பார்க்குறார் அப்படின்னா ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார். ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ யாருக்காவது பிரச்சனைகள் வரலாம். விரோதிகளுடைய செயல்பாடுகள் உங்களை உங்களை வீழ்த்த வைக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் வீழ்த்த வீழ்த்த முடியாது. அவர் சனி அவருடைய வேலையை செய்வார், எதிரிகள் அவங்களுடைய வேலையை அவங்க செய்வாங்க. ஆனாலும் கடைசியில் ஜெயிக்க போகிறது யார்? நீங்கள் தான். ஜெயிக்க போவது யார் அப்படின்னா நீங்கள் தனுசு ராசி பிறந்தவர்கள் தான். கடன் சுமை இருந்தால் கொஞ்சம் பல்ல கடிக்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு, அது கொஞ்சம் சரியாயிடும், போக போக சரியாயிடும். மற்றபடி ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், அதனால் கொஞ்சம் மருத்துவ செலவு குடும்பத்தில் யாருக்காவது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி ஏழாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இருக்கிறது சூப்பருங்க. இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகம், மற்றபடி சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, நகை கடை வச்சுருக்கிறவங்க, துணி கடை வச்சுருக்கிறவங்க, அது தயாரிப்புகிறவங்க, சேல்ஸ் பண்ணக்கூடியவர்கள், அதில் பணியாற்றக்கூடியவர்கள், அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு அழகு ஒப்பனை நிலையங்கள் வச்சுருப்பீங்க. இந்த மேரேஜுக்கெலாம் வந்து டச்சிங் பண்ணுறது, ஒப்பனை பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப சூடு பிடிச்சி நல்லா சம்பாத்தியம் பண்ணுவீங்க. இன்டீரியர் டெக்கரேஷன், வீட்டை அலுவலகத்தை அலங்காரம் செய்பவர்கள், அலுவலகத்தை அலங்காரம் பண்ணுறவங்க, வீட்டை அலங்காரம் செய்பவர்கள், இந்த இன்டீரியர் டெக்கர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். பெயிண்டர்ஸ், ஆர்டிஸ்ட் இவங்களுக்கும் ஒரு பொற்காலம், வேலை வாய்ப்புகள் கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ஒன்பதில் சூரியன் கேது காரகோ பாவனாசின்னு சொல்லணும். ஆனாலும் ஆட்சி பெற்றிருக்காரு. தந்தைக்கு எந்த ஒரு இடர்பாடுகளும் இருக்காது. ஆனால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஒன்றா வரலாம். மற்றபடி அவருடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலம், அவருடைய தொழில் விருத்தி அடையக்கூடிய ஒரு நேரம். மற்றபடி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்து நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வெளிநாட்டு பயணம் அல்லது ஆன்மீக பயணம் ஏதோ ஒன்று கண்டிப்பாக போகக்கூடிய ஒரு தருணம் வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணி செய்யும் அன்பர்கள், இந்த தனியார் துறையில் வந்து செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, அவங்களுக்கும் சரி பார்த்தீங்கன்னா ரொம்ப உன்னதமான நேரம். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, இந்த அரசாங்கத்தை தேடி வேலைவாய்ப்புக்காக வரும் இளைஞர்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டு வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கம் மட்டுமல்ல, பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இதில் வேலை பார்க்கணுன்னு விரும்பி உள்ளே வரக்கூடியவர்களுக்கு கதவுகள் திறக்கப்படும். கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த பு புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், சிஏ, இல்லை சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ், இதுபோல் எவ்வளோ இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கும் பொற்காலம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கும் உன்னதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்ப்பது பண மழை பொழிய போகிறது. இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். பதினோராம் இடத்தை குரு பார்த்தால் பண மழை பொழியும். அது மட்டுமல்ல, எண்ணிய செயல் ஈடேறும். எதை நீங்கள் ப்ராப்பராக திங்க் பண்ணி இதை இந்த வாரம் இதை அச்சீவ் பண்ணணும், இதான் கோல் நமக்கு அப்படின்னு செயல்பட்டு நீங்கள் இருங்க இருக்கிறீங்கன்னாக்கா அது வந்து சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் விளையாட்டு, மியூசிக், பின்னணி பாடகர்கள், மேடை பேச்சாளர்கள், மற்றபடி ரை ரைட்டர்ஸ், எழுத்தாளர்கள், டைரக்டர்கள், சினிமா ஆகட்டும், எதுவாக நாடகமாகட்டும் அல்லது தொலைக்காட்சி ஆகட்டும், இல்லை ஃபைனான்சியர்ஸ், எல்லாருக்குமே வந்து அவங்க அவங்களுக்கு கடவுள் படியளக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சம்பாத்தியம் என்பது ரெட்டிப்பு சந்த சம்பாத்தியம் இருக்கும், ரெட்டிப்பு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தனு ராசிக்கு ஏழரை சனி நடக்கும்பொழுது குடும்பத்தில் பிரச்சனைகள், பிரிவினைகள் வந்திருக்கும். ஒரு சிலர் குடும்பத்தை நிரந்தரமாக பிரியக்கூடிய, அதாவது கோர்ட்டு கேஸுன்னு போய் நிரந்தர பிரிவினையை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள் அவங்களுக்குள்ளவே. அவங்களுக்கு மறு வாழ்வு மறுமணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க. ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கடவுள் கண்ணை திறப்பார், நல்லது நடக்க போகுது, திருமணம் அமையப்போகுது, குதிர்பாடாக போகுது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். வீட்டில் இருக்கிற வயசானவங்களிருந்து மூத்த சகோதரன் யாராக இருந்தாலும் சொந்தக்காரங்க அத்தனை பேரும் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள், ஆதரவாக செயல்படுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது அப்படின்னாக்கா இந்த இயந்திரங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது மிஷினரிஸ், அதில் வேலை பார்க்கக்கூடிய யாராக அச்சகமாக இருக்கலாம், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சாத பயன்படுத்தாத ஒரு தொழிற்சாலையோ ஒரு லேத் ஃபேக்ட்ரியோ கிடையாது. இப்போ அவங்களெல்லாம் வேலை பார்க்குறவங்க அந்த மிஷின் ஆப்ரேட்டர்ஸ்லாம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். அதை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் எச்சரிக்கையோடு வேலை பார்க்கணும். இல்லை கையோ கா காலோ இல்லை விரல் விரல்களோ நகங்களோ பழுதடையக்கூடிய டேமேஜ் ஆகிறதுக்கான அமைப்பு ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் ஏற்படாது, ஒரு சிலருக்கு அமையும். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி விவசாயம் சார்ந்த பிரிவு, செங்கல் சூளை வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம்.
வெளிநாடு போகணும், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. சந்தோஷம் மிகுந்த ஒரு வாரமாகத்தான் இது விளங்குகிறது. இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் இந்த மூணு நாளும் சந்திராஷ்டம நாளாக இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. நீங்கள் சந்திராஷ்டமம்னு சொன்னாலே சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம பல பல முறை அறிவுறுத்தி சொல்லியிருக்கோம். ஏன்னு சொன்னால் வண்டி எடுத்துகிட்டு போவீங்க, பாதியில் ரிப்பேர் ஆகிடும். அது ரிப்பேர் பார்த்து எடுத்துகிட்டு போகணுமா, இல்லை அங்கேயே வண்டி விட்டு ஆஃபீஸ் போவீங்களா? இது சரிப்பட்டு வருமா? அதாவது ஒரு ட டாக்ஸியில் போகிறீங்க, இல்லை ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை ஆட்டோவில் போகிறீங்க, இது ஒரு பழுதாச்சு, உடனே அடுத்த வண்டியை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் சொந்த வண்டியை எப்படி விட்டுட்டு போக முடியுமா? ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், இல்லை எங்கேயா ஒரு பொறுப்பான இடத்துல விட்டுட்டு போகணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சிரமங்களை சந்திப்பீர்கள். ஏதோ ஒன் ஹவர் பர்மிஷன் வாங்கலாம், இல்லைன்னா அரை நாள் லீவ் ஆகிடும், ஒரு நாள் லீவ் ஆகிடும், எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். இரவு பிரயாணம் செய்ய வேண்டாம். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வந்து இந்த மூணு நாளும் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலே நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வரவும் ச சனீஸ்வர பகவானுக்கு பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். மற்றபடி சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாராகி அம்மனையும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் வெற்றி நிச்சயம். உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. கோர்ட்டு கேஸுன்னு எதாக இருந்தால் அதில் சக்ஸஸாக கிடைக்கப் போகிறது. எல்லா நிலைகளிலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீங்க. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வத்தை நம்ம சொல்லிட்டோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.